வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, மே மாதம் மரியாவின் மாதமாக கடவுளால் அருளப்பட்டிருப்பது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த புனித மாதத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் ஜெபம் என்பது நாம் கடவுளிடம் நம்மை திறக்க செய்வதற்கான அழைப்பு. மரியன்னை நம் இரட்சகராகிய இயேசுவை உலகத்துக்கு கொண்டு வந்தவர். அவர்கள் வழியாக நாம் ஜெபிக்கும் போது கடவுள் நம்மை மேலோங்கி பார்க்கிறார். ஆகவே இந்த மாதத்தில் நாம் தினமும் இறை வார்த்தையை கேட்டு அதை வாழ்வில் பின்பற்றி முழு நம்பிக்கையுடன் ஜெபிப்போம். இன்றைய திருப்பலி வாசகங்கள் திருச்சபையின் வளர்ச்சி, சாட்சியத்தின் முக்கியத்துவம் மற்றும் நமக்கு ஆண்டவர் அளிக்கும் அமைதி உலக அமைதி அல்ல, ஆன்ம அமைதி என்பதை மிக அழகாக எடுத்துரைக்கின்றன. எல்லா சூழ்நிலையிலும் நம் வாழ்க்கையின் பாதையில் கடவுள் நம்மோடு இருப்பார் என்ற நம்பிக்கையோடு இப்போது நாமும் திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம். திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அறிவித்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் அந்தியோக்கியாவிலிருந்தும் இக்கோனியாவிலிருந்தும் யூதர்கள் வந்து மக்களை தூண்டிவிட்டு பவுல் மேல் கல் எறிந்தார்கள். அவர் இறந்துவிட்டார் என்று எண்ணி நகருக்கு வெளியே அவரை இழுத்து போட்டார்கள். சீடர்கள் அவரை சூழ்ந்து நின்றபோது அவர் எழுந்து நகரினுள் சென்றார். மறுநாள் அவர் பர்னபாவுடன் தெருபைக்கு புறப்பட்டு சென்றார். அந்த நகரில் அவர்கள் நற்செய்தி அறிவித்து பலரை சீடராக்கிய பின் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் மூப்பர்களை தேர்ந்தெடுத்து நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள்.
பின்பு பிசிதியா வழியாக பம்பிலியா வந்தார்கள். பெருகை நகரில் இறை வார்த்தையை அறிவித்த பின் அத்தாலியா வந்தார்கள். அங்கிருந்து கப்பலேறி அந்தியோக்கியா வந்தார்கள். அங்குதான் அவர்கள் அருள் வழங்கும் கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டார்கள். இப்போது அப்பணியை செய்து முடித்து விட்டார்கள். அவர்கள் அங்கு வந்ததும் திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர் பிற இனத்தவர்க்கு நம்பிக்கை கொள்ளும் வாய்ப்பை கொடுத்ததையும் அறிவித்தார்கள். அங்கே அவர்கள் சீடர்களுடன் பல நாட்கள் தங்கினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். மானிடர்க்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலத்திலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக. உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவதாக. பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர்.
நற்செய்தி வாசகம். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப்போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என்மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் பவுலும் பர்னபாவும் எதிர்கொள்ளும் துன்பங்கள் விசுவாசத்தில் அவர்கள் கொண்டிருக்கும் உறுதியை காட்டுகிறது. இவர்கள் கடுமையான எதிர்ப்புகளை எதிர்கொண்ட போதும் திருச்சபையை விட்டு விலகவில்லை. மாறாக அவர்கள் கடவுள் தங்கள் வழியாக செய்த அற்புதங்களை மக்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். இதனுள் நாம் இரண்டு விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, விசுவாச வாழ்க்கை எளிதல்ல. ஆனால் அதற்குள் கடவுளின் அருள் நிரம்பி இருக்கின்றது. அறியப்பட்ட ஒவ்வொரு சாட்சியும் மற்றவர்களுக்கு ஊக்கமாக மாறும். இன்றைய பதிலுரை பாடல் ஆண்டவரின் பெருமையை நன்றி கூறும் அழைப்பு. அவரது மாட்சியை அறிவிப்பது நம்முடைய கடமை. வெறும் வார்த்தைகள் மட்டும் போதாது, நம்முடைய செயல்களும் அவரை சிறப்பிக்க வேண்டும் என்று நம்மை அழைக்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கூறும் முக்கியமான வார்த்தை, என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன்.
இது கடவுள் நமக்கு கொடுத்த மிக பெரும் பரிசு. இன்றைய உலகில் நாம் காணும் குழப்பம், பயம் அனைத்தும் நம்மை உள்ளிருந்து குலைக்கின்றன. ஆனால் இயேசுவின் அமைதி, அது மனதிலும் ஆன்மாவிலும் அடங்கியிருக்கும் பரிசுத்த அமைதி. இன்றைய சிந்தனை: நாம் எதிலும் பயப்பட வேண்டியதில்லை. இயேசுவின் அமைதி நம்முடன் உள்ளது. நாம் மற்றவர்களுக்கு அமைதியை வழங்கும் கருவியாக மாற வேண்டும். ஒரு சிறிய ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைய திருப்பலி வாசகங்களில் உங்கள் திருச்சபையின் வளர்ச்சியிலும் உங்கள் மகிமையின் அறிவிப்பிலும் நீங்கள் தரும் அமைதியிலும் பரிசுத்த சமத்துவத்தை நாங்கள் கண்டோம். எங்களது வாழ்விலும் உமது செயல்கள் அடையாளம் காணப்படட்டும். கனிவான ஆண்டவரே, உங்கள் மகன் இயேசுவின் அமைதியோடு நாங்கள் எந்நாளும் வாழ்ந்திட மரியாவின் வழியே எங்களை ஆசீர்வதியும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.